நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் தலைவர் மற்றும் ராஜ்யசபா எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுனே கார்கேவின் கடுமையான கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் பிரதமர் நரேந்திர மோடி திடீரென அவையை விட்டு வெளியேறிய சம்பவம் அரசியல் வட்டங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. SIR தொடர்பான விவாதம், ஜக்தீப் தன்கரின் ராஜினாமா மற்றும் அரசின் இரட்டை தரம் இவை அனைத்தும் மோடி அரசின் ஜனநாயக அவமானம் என்று காங்கிரஸ் சாடுகிறது. இது இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளத்தை சேதப்படுத்தும் ஒரு அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது. வாக்காளர் பட்டியல்களை தீவிரமாக திருத்தும் செயல்முறை தொடர்பான உடனடி விவாதத்தை கோரிய கார்கே, SIR காரணமாக 28 பூத் லெவல் அதிகாரிகள் இறந்து உள்ளனர். மக்களும் இறக்கிறார்கள், ஆனால் அரசு விவாதிக்க மறுக்கிறது. இது ஜனநாயக அவமானம் என்று கத்தினார். ரிஜிஜு டிசம்பர் 9, 10க்கு தள்ளி உள்ளோம் என்று பதிலளித்த போது கார்கே உடனடி விவாதம் தேவை, ரிஜிஜு தவிர்த்துக் கொள்கிறார் என்று எதிர்த்தார். மேலும் சபையில் குழப்பம் தீவிரமடைந்ததும் மோடி நாடாளுமன்றத்தில் இருந்து திடீரென வெளியேறினார். இது பயத்தின் உச்சம் என்று ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி உள்ளிட்டோர் கண்டித்தனர். திமுக MP Tiruchi Siva, TMC MP Derek O'Brien, DMK doctor John Brittas ஆகியோர் SIR காரணமாக மக்கள் இறப்புகள் உடனடி விவாதம் என்று ஆதரவு தெரிவித்தனர். மேலும் கார்கே, கடந்த 11 ஆண்டுகளாக மோடி அரசு நாடாளுமன்ற மரியாதையை சிதைத்து உள்ளது. விவசாயிகளுக்கு எதிரான கருப்பு சட்டங்கள், GST அவசர நிறைவேற்றம், மணிப்பூர் அமைதியின்மை, அரசு விவாதம் இல்லாமல் சட்டங்களை அழுத்தியது என்று சாடினார். அரசு உள்ளே விவாதம் இல்லாமல் வெளியே பிரச்சாரம் செய்கிறது, இது ஜனநாயகத்தின் திருட்டு என்று அவர் கூறினார். இந்தியா கூட்டணி தலைவர்கள் சோனியா, ராகுல், பிரியங்கா, கனிமொழி நாடாளுமன்ற வளாகத்தில் ஸ்டாப் SIR, stop ஓட்சோரி என்ற பதாகைகளுடன் போராட்டம் நடத்தினர். மோடியின் வெளியேற்றம் அரசின் 13 மரண தண்டனைகள் சட்டம் திட்டத்தை முற்றிலும் முடக்கியுள்ளது. காங்கிரஸ் MP Gaurav Gogoi modi நாடாளுமன்றத்தை கையகப்படுத்தியுள்ளார், அரசு சட்டங்களை மட்டும் நிறைவேற்ற விரும்புகிறது என்று விமர்சித்தார்.